நடவடிக்கை என்ன? இந்த சாலை மறியலால் போக்குவரத்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது? கள நிலவரங்கள் என்ன?
புதுச்சேரி சோலை நகர் பகுதியைச் சேர்ந்தவர் நாராயணன். இவரது மனைவி மைதிலி. இவர்களுக்கு 2 மகள்கள் உள்ள நிலையில் இரண்டாவது மகளான ஆர்த்தி அதே பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று முன்தினம் பிற்பகல் ஆர்த்தி அவரது வீட்டு அருகே விளையாடி கொண்டிருந்த போது அவர் காணாமல் போயிருக்கிறார். இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கிட்டத்தட்ட 2 நாட்களாகியும் குழந்தையை கண்டுபிடிக்காத காவல்துறையை கண்டித்து தற்போது உறவினர்கள் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் திருக்குறள் மணிகுண்டு அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதாவது குழந்தை நேற்று முன்தினம் மதியம் 3 மணி அளவில் காணாமல் போயிருக்கிறது. அப்போது மயான கொள்ளை நிகழ்ச்சிக்கு நன்கொடை வசூலிக்க வந்தவர்களை பின்தொடர்ந்து சென்றுள்ளார் என்றும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அதற்கு பின்னர் அவர் மாயமாகிவிட்டதாகவும் இது தொடர்பாக அவரது பெற்றோர்கள் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது அந்த குழந்தை தனியாக நடந்து செல்வது மட்டுமே அந்த பகுதியில் பகிர்ந்தாகிறது. இருப்பினும் அந்த குழந்தை முத்தியால்பேட்டை பகுதியை தாண்டி எங்கும் செல்லவில்லை என்று தெரிய வந்திருக்கிறதை அடுத்து அந்த குழந்தை வசித்திருக்கக்கூடிய அந்த பகுதியை முழுவதுமாக இருக்கக்கூடிய வீடுகளில் நேற்று மதியம் முதல் காவல்துறையினர் தொடர்ந்து சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் காவல்துறையினர் சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். மேலும் நீர்த்தேக்க தொட்டிகள், கடற்கரை பகுதி உள்ளிட்ட பகுதிகளில் காவல்துறையினர் தொடர்ந்து சோதனை நடத்தி வரும் நிலையில் 2 நாட்களாகியும் குழந்தை கண்டுபிடிக்காததை கண்டித்தும் குழந்தையை யாரேனும் கடத்தி சென்றிருக்கலாம் என்ற ஒரு பயத்தில் உறவினர்கள் மற்றும் அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் தற்போது திருக்குறள் மணிகுண்டு அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டவர்கள் திருக்குறள் மணிகுண்டு பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த முத்தியால்பேட்டை காவல்துறையினர் உறவினர்கள் மற்றும் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். கிட்டத்தட்ட 1 மணி நேரத்திற்கு பிறகு பேச்சுவார்த்தைக்கு உடன்பட்டவர்கள் தற்போது அந்த பகுதியிலிருந்து கலைந்து சென்றிருக்கின்றனர்.
காட்சிகளோடு கள நிலவரங்களையும் வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமார்.